இதோ வருகை தந்து விட்டார்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு S V G இணைந்த செல்வங்கள் வீரர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி பார்த்திபன் அவர்களது சின்ன கருப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சின்ன ராஜா நினைவாக புளியங்குடிப்பட்டி பொன்னழகி அம்மன் குழு தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக இளையாத்தாங்குடி சின்ன ராஜா நினைவாக புளியங்குடிப்பட்டி பொன்னழகி அம்மன் குழு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மானகிரி தேவாவரது மருதுகாலை, சிவகங்கை மாவட்டம் கல்வச நாடு A K R S P Manohar சார்பாக திருப்பத்தூர் வட்டம் சோனையன் துணையோடு திருமுக்காணிபட்டி S V G இணைந்த செல்வங்கள். விரைந்து ஆடியன்ஸ்ல வந்துருங்க. மதுரை மாவட்டம் மானகிரி தேவாவரது மருதுகாலை விரைந்து ஆடியன்ஸ்ல வந்துருங்க. மானகிரி தேவாவரது மருதுகாலை விரைந்து ஆடியன்ஸ்ல வந்துருங்க.
கிளப்பி விட்டுருவோம்.
Okay, your time starts now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சேரும் சிறுகுடி நாடு இ நல்லி ஐயனார் முறையோடு நல்லமணி அவர்களை ராயர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருமுக்காணிபட்டி S V G இணைந்த செல்வங்கள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்றார் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார். ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கத்தி சீமை ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் கொண்டையன் கோட்டை மறவர் நாடு, ஐந்து நிலை மறவர் நாடு, தூவல் மண்ணின் மைந்தர்கள் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்களை பாராட்டி கோவில் இளையாத்தங்குடி எஸ் ராமன் சேர்வை முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் சார்பாக தூவல் வீரர்களை பாராட்டி ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்குகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு நல்லி ஐயனார் முறையோடு நல்லமணி அவர்களது ராயர் வாழை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த
Hello hello.
ஆப்பநாட்டின் தாய் கிராமம் நானூத்தி நாற்பத்தெட்டு கிராமங்களை உள்ளடக்கிய தூவல் மறவர் நாடு தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு சார்பாக அண்ணன் காளிதாசன் வர்ணனை பாராட்டி ஐநூறு ரூபா கொடுத்துருக்கோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு நல்லி ஐயனார் துணையோடு நல்லமணி அவர்கள் ராயர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் ஐந்து நிலை மறவர் நாடு, கொண்டையன் கோட்டை மறவர் நாடு. தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு சார்பாக நமது வர்ணனையை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கியிருக்கிறார்கள். அன்பு தம்பிகள் நீண்ட காலம் களத்தில் இறங்கி அத்துணை வெற்றிகளையும் பெறுவார். இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொண்ட எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சேரும் சிறுகுடி நாடு நல்லி ஐயனார் துணையோடு நல்லமணி ராயர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கே பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர்கள் சோழையன் துணையோடு திருமுக்காணிபட்டி S V G இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களமிற விட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஒப்பில்லா வட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்குவார், வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றார்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழன் வாதட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சி விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த இளையாத்தாங்குடி மண்ணிலே காலையும் குளிக்கின்றது.
தெற்கு தெரு மாவீரன் அன்பரசன் நினைவு குழு நம்பிக்கை நட்சத்திரம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு ஆட்ட நாயகன் சேரும் சிறுகுடி நாடு கீழையூர் டொங்கான் குழு அணி தலைவர் மயில்ராயன் கோட்டை நாடு சேதுநகர் ஏனார் கருப்பு கருப்பு குழு களம் சொல்லும் கதாநாயகன் கல்லம்பட்டி வால்லாச்சி துராபதி அம்மன் குழு வீரர் சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்கள் சரித்திர நாயகன் வடமாடு புகழ் நேதாஜி சார்பாகவும் மாடுபிடி வீரர் மற்றும் வடமஞ்சு விரட்டு வர்ணனையாளர் கீழையூர் முன்னாள் மாடுபிடி ஜாம்பவான் தொங்கான் அவர்களுடைய பேரில் வெற்றி அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சேரும் சிறுகுடி நாடு
நல்லி ஐயனார் துணையோடு
நல்லி ஐயனார் துணையோடு நல்லமணி அவர்கள் ராயர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் அன்பு தம்பி SVG அணியினுடைய கணேஷ் அவர்களின் சொந்த அணி மண்ணின் மைந்தர்கள் திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனங்களை உரமாக்கு, உன் லட்சியத்தை வரமாக்கு என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணின் மைந்தர்கள் திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த நண்பர்கள் மிக துடிப்புடன் களம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடமஞ்சி விரட்டின் வரலாற்று ஆட்ட நாயகர்கள் ஒரு ஊர் ஆட்டக்காரர்கள் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன்குழு வீரர்களின் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காளையா இல்லை சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
தொடர் போட்டியில் ஆடக்கூடிய சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர். காளையார் கோவில் நகர் என்றாலே இயற்கையே தலை வணங்கியது என்பது மன்னர்களின் வரலாறு. மாமன்னர் மருது பாண்டியர் பெரிய கோபுரம் பெரிய மருது, சின்ன கோபுரம் சின்ன மருது. அதை விட இயற்கையே தலை வணங்கியதுக்கு சான்று கோபுர வாயிலில் பெரிய தென்னை மரம் பெரிய மருது, சின்ன தென்னை மரம் சின்ன மருது என்பது எப்பேற்பட்ட வரலாறு எல்லாம் காளையார் கோவிலுக்கு நகருக்கு இருக்கின்றது என்பதை பறைசாற்றுவதற்காக காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது காளை. அந்த காளையை எதிர்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற எருதுகட்டின் ஜாம்பவான் திரு சேகர் அவர்கள் சார்பாக எம் ஆர் கே கொட்டகுடி ஐயனார் குழு வீரர்கள் வாடிவாசல் வந்திருக்க.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்க்க விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சோர வீரர்களை வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்தி ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் சி கருங்காலக்குடி அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் வலசை ராகுல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் சி கருங்காலக்குடி மாடுபிடி வீரர் நட்சத்திர ஆட்டக்காரர் வலசை ராகுல் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அவர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வானத்து வானவில்லை வடமாக பிரித்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? இல்லை இந்த புண்ணிய பூமியில் புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அமைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என ஒருத்திருந்து மாபோ. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், தொடர்ந்து மூன்றாண்டு காலமாக வட மஞ்சுவிரட்டில் தொடர்ந்து அத்துணை களங்களிலும் நட்சத்திர ஆட்டக்காரனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார் கீழையூர் தொங்கான் பேரன் அவர்கள். நட்சத்திர ஆட்டக்காரர் மேல வளவு கருப்பர் குழுவில் நம்பிக்கை நாயகன் அருமை சகோதரன் வெற்றி.
சீட்டி அடியுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையா அடை மாட்ட விட்டுருங்களே, அடை மாட்ட விட்டுருங்க, சேஃபா அடங்கிக்கணும். நடைபெற்ற சுற்றில்.